வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை விவசாயிகள், விதைப்பு விவசாயிகள் மற்றும் பல்வேறு விவசாய பணிகளுக்கும் பொது பணிகளுக்குமான வானிலை ஆய்வறிக்கை 2025 ஜனவரி 28 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை, அறுவடைக்கு ஆலோசனை. காற்று சுழற்சி சுமத்ரா தீவு பகுதியிலிருந்து இலங்கை நோக்கி நெருங்கி வந்த நிலையில இலங்கையை நெருங்கிவிட்டது. 29ஆம் தேதி இலங்கைக்கு மழைப்பொழிவை தொடக்க இருக்கிறது. 30ஆம் தேதி காலை டெல்டாவின் கடலோர பகுதிகளிலையும் தென்கடலோர பகுதிகளிலையும் மழைப்பொழிவை தொடக்கும். 30ஆம் தேதி மதியம் உள் மாவட்டங்களிலும், 30ஆம் தேதி மாலை இரவிலே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும், 31ஆம் தேதி அனைத்து மாவட்டங்களிலும் பரவலாகவும் கர்நாடக, கேரளா, ஆந்திர எல்லையோரமும் தெற்கு கர்நாடகா, தெற்கு ஆந்திர பிரதேசம், கேரளாவிற்கும் தமிழ்நாடு, புதுச்சேரிக்கும் மாகேக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் 31ஆம் தேதி அமையும். பிப்ரவரி 1, 2 தேதிகளிலும் மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி இது அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும். நனைக்கும் மழை முதல் மிதமான மழை வரை சற்று பரவலாகவும் ஆங்காங்கே ஆங்காங்கே குறிப்பாக தென் மாவட்டங்களில் சற்று கனமழை முதல் கனமழை வரையும், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில ஓரிரு இடங்கள்ல ஒரு இரு இடங்களிலே மிக கனமழை பொழிவிற்கும் வாய்ப்புண்டு. தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இடியுடன் கூடிய மழை இருக்கும். தற்பொழுது நேற்றைக்கு வடகிழக்கு பருவமழை அதாவது முற்றிலுமாக பின்வாங்கிவிட்டதாக இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் அறிவித்திருக்கிறது. வடகிழக்கு காற்று இன்று நாளை முற்றிலுமாக பின்வாங்கி குளிர் குறைந்து கிழக்கு காற்று மட்டும் வரும். கிழக்கு காற்று மட்டும் வரும் பொழுது குளிர் இருக்காது. வரக்கூடிய 29ஆம் தேதிக்கு பிறகு ஒரு 4 நாட்களுக்கு குளிர் இல்லாத வெயில் மற்றும் பனிப்பொழிவு, அதாவது குளிர் இல்லாத பனிப்பொழிவு, அதாவது தண்ணீர் பனி இருக்கும். பகலிலே வெயில் சற்று அதிகரித்து காணப்பட்டாலும் புழுக்கத்துடன் கூடிய வானிலை வரக்கூடிய 30, 31 பிப்ரவரி 1, 2 தேதிகளில் இருக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி அனைத்து மாவட்டங்களுக்கும் அந்த நாட்களிலே 30, 31 பிப்ரவரி 1, 2 தேதிகளிலே பெரும்பாலும் மழை காலைக்கு பிறகுதான் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சில மணி நேரங்கள் தாமதம் ஏற்படலாம். தாமதம் ஏற்பட்டாலும் தொடக்கத்தில் தாமதம் ஏற்படும் பொழுது விலகுதலும் ஒரு சில மணி நேரங்கள் தாமதம் ஏற்படும். இதன் காரணமாக 3ஆம் தேதி அதிகாலை வரைக்கும் கூட மழை வாய்ப்பு இருக்கிறது. ஆக 31 மற்றும் 1ஆம் தேதி தான் பரவலான மழை வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன்.
இதில் முதிர்ந்த நெல் தானியங்களை 29ஆம் தேதி வரை நீங்கள் அறுவடை செய்யலாம். 29ஆம் தேதி மழை வாய்ப்பில்லை. 29ஆம் தேதி மிரட்டு மேகம் கூட்டம் வரலாம், மழை வாய்ப்பில்லை. 30ஆம் தேதி தான் மழை தொடங்குகிறது. அதனால அச்சப்படாமல் 29ஆம் தேதி வரை நீங்கள் அறுவடை செய்து வைக்கோல் போன்ற தீவனத்தை எல்லாம் பாதுகாக்கலாம். எல்லாத்துக்குமே மக்காச்சோளம், வெங்காயம், உளுந்து பல்வேறு அறுவடைகளுக்கு இதே வானிலை ஆய்வறிக்கை. 30ஆம் தேதி காலை வரைக்கும் கூட நீங்கள் சில இடங்களில் செய்யலாம். உள் மாவட்டங்களில் மதிய வரைக்கும் கூட செய்யலாம். கடலோரம் காலை தொடங்கும் மழை, மதியம் மாலையில தான் உள்ளே வந்து மழை பொழிவை கொடுக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி. 31ஆம் தேதி தான் பரவலான மழைப்பொழிவு எல்லோருக்கும் கிடைக்கும். 1, 2 தேதிகளிலையும் மழைப்பொழிவு தொடரும், ஆங்காங்கே ஆங்காங்கே என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியா இதுல விதைப்பு விவசாயிகளுக்கு சில சந்தேகம், விதைக்கலாமா? நேற்றைக்கு நான் அறுவடை செய்தேன், தற்பொழுது வயலிலே ஈரம் இருக்கிறது, இதோடு உழுதுவிட்டு தெளித்து விட்டால் ஈரம் காய்வதற்குள் முளைத்துவிடும். அதே நேரத்தில் இந்த ஈரத்துடன் மழை பொழிந்து விட்டால் முளைப்பு திறன் பாதிப்படையும். அதே நேரத்தில் விதைக்கும் இந்த நேரத்தை விட்டுவிட்டால், உழுது போட்டுவிட்டால் வெயிலால் உலர்ந்துவிடும், மழை பெய்யாமல் போய்விட்டால் முளைப்பு திறனுக்கு ஏற்ற ஈரம் இல்லாமல் போய்விடும் என்கின்ற கவலையும் ஒரு சில விவசாயிகளுக்கு இருக்கிறது. உண்மைதான். மழை பொழிவை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்தில் எவ்வளவு பெய்யும் என்பதை சொல்ல முடியாது. ஆனால் தமிழ்நாட்டிற்கு மழை உண்டு. தென் மாவட்டங்களுக்கு மிதமானது முதல் சற்று கனமழை பரவலாகவும், ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழையும், ஓரிரு இடங்களில் மிக கனமழை பொழிவு தென் மாவட்டங்களுக்கு இருக்கிறது. அதில் சில இடங்களிலே தூறல் சாரலோடும் செல்லும், சில இடங்களிலே லேசான மிதமான மழையும், பல இடங்களிலே மிதமான மழை பொழிந்தாலும் ஆங்காங்கே ஆங்காங்கே சற்று கனமழை கனமழை இருக்கும். இதுதான் ஆய்வறிக்கையாக சொல்ல முடியுமே தவிர உங்கள் வயலில் எப்படிப்பட்ட மழைப்பொழிவு இருக்கும் என்பதை கணிப்பதில் சிரமம். ஏனென்றால் ஏதேனும் ஒரு மண்டலமோ புயலோ வந்தால் எந்த இடத்துல மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதை சரியாக சொல்லலாம். ஆனால் இது கிழக்கு காற்று வருவதில் நீராவியும் இருக்கிறது, குளிர் நீராவியும் இருக்கிறது, வெப்ப நீராவியும் இருக்கிறது. அவை இணைந்து கடலோரத்தில் மழைப்பொழிவை கொடுக்கும். அதே நேரத்தில் உள்ளே வெப்பமான இடத்தில் மழைப்பொழிவை கொடுக்கும். சில நேரங்களில் காற்றுக்கு வெப்பமான பகுதி தேவை, சில நேரங்களில் காற்றுக்கு குளிர்ச்சியான பகுதி தேவை என்பதன் காரணமாக நேரத்துக்கு நேரம், மணிக்கு மணி, நாளுக்கு நாள் அந்த வானிலை அமைப்பில் மழைப்பொழிவிற்கு ஏற்ற காரணியில் தேவை என்பது மாறி மாறி அமையும் என்பதனால மழைப்பொழிவு எங்கே எவ்வளவு இருக்கும் என்பதை சொல்ல முடியாது. ஆனால் அருகருகே ஒதுக்கி ஒதுக்கி உங்களுக்கு ஒதுக்கி அருகில் பெய்யலாம், அருகில் பெய்து உங்களுக்கு ஒதுக்கலாம். ஒதுக்கினாலும் அந்த 4 நாட்களில் ஏதேனும் சில மணி நேரங்கள் மழைப்பொழிவை கொடுக்கலாம். அந்த மழைப்பொழிவு தூறலுடன் சில இடங்கள் செல்லலாம், சில இடங்களில் லேசாக பெய்யலாம். அந்த ஒரு 5-10% இடங்களில் துளி கூட மழை இல்லாமல் கூட போகலாம். ஒரு 5-10% தமிழ்நாட்டிலே அந்த தூறல் கூட இல்லாமல் கூட போகலாம். உண்மைதான், கடந்த முறை அப்படி அனுபவித்தீர்கள். அதற்கு உதாரணம் அதே தான். திருவள்ளூர் மாவட்டத்தில் மழை பெய்தது, மயிலாடுதுறையில் மழை அதிகமாக பொழிந்தது. இடையில விழுப்புரம் கடலூரை கொஞ்சம் ஒதுக்கியது, குறைவாக பெய்தது, எல்லாம் இருந்தது. இப்படித்தான் இருக்கும் ஏற்ற இறக்கத்துடன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு விவசாயிகளிலும் அதிர்ஷ்டத்தில் தான் இருக்கிறது. விவசாயமே ஒரு அதிர்ஷ்டத்தில் தான் இருக்கிறது. காரணம் எல்லாமே இயற்கையை நாம் மாற்றிவிட்டோம். வலிமையான நிகழ்வு, லேசான நிகழ்வு எல்லாமே மழைப்பொழிவை ஒரு குறிப்பிட்ட இடத்துல குவித்து கொடுக்கிறதே தவிர பரவலான மழைப்பொழிவிற்கு வாய்ப்பில்லாமல் போகிறது. ஆனால் மழைப்பொழிவு இருக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும். ஆகவே உங்கள் யோசனைக்கே விதைப்புக்கு விட்டு விடுகிறேன். ஆனால் மழைப்பொழிவு ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே இருக்கும். அடுத்தபடியாக பூச்சி விரட்டி அடித்தலுக்கு 30ஆம் தேதி காலை வரைக்கும் உகந்த நேரம்தான். ஆனால் 30ஆம் தேதி காலை மழை வந்துவிடும். 29ஆம் தேதி மாலைக்குள் முடித்து விடுங்கள். அதேவேளை எல்லா பணிக்குமே 29ஆம் தேதி இரவோட நிறுத்திவிடுங்கள். 30ஆம் தேதி மதியத்திலிருந்து மழை வாய்ப்பு வந்துவிடும். 31ஆம் தேதி மழை உறுதி பரவலாக ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி பெய்தாலும் உங்களுக்கும் மழை உண்டு. அதற்கு நீங்கள் ஏற்றபடி திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். ஆனால் பாதிக்கும் மழை அல்ல, இடையூறு கொடுக்கும் மழை, அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருக்க வேண்டும். வானிலை மாறுதல் அறிந்திட வேண்டும். அதே போல இந்த மழைக்கு பிறகு 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 3ஆம் தேதி அதிகாலை தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைகளோடு விடைபெற்று மீண்டும் அடுத்த மழை 6ஆம் தேதி இரவோ அல்லது 7, 8 தேதிகளிலே இருக்கும். 7, 8 தேதிகளில் மழை இருக்கும். அந்த மழைப்பொழிவு தெற்கு டெல்டாவிற்கு தெற்கே, தெற்கு டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் இருக்கும் 7, 8 தேதிகளிலே. அதுவும் ஒரு காற்று சுழற்சி தான். ஆனால் அது வட மாவட்டங்களுக்கு, வட உள் மாவட்டங்களுக்கு எப்பொழுது வரைக்கும் தெரியவில்லை. ஆனால் அதுவும் இது போன்ற ஒன்று காற்று சுழற்சி தான். ஏறி வராமல் தெற்குவாக பயணிக்கும் என்பதனால, நிலநடுக்கோட்டில் பயணிக்கும் என்பதனால மழைப்பொழிவு டெல்டாவின் தெற்கு பகுதி தென் மாவட்டங்களுக்கு மட்டும் தெரிகிறது. இதையும் நீங்கள் கருத்து கொள்ள வேண்டும். அப்ப 3, 4, 5, 6 இடைவெளி, 7, 8 மீண்டும் மழை, 9, 10 இடைவெளி இருக்கும். மீண்டும் 11இலிருந்து அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு கூட தொடங்க வாய்ப்பு இருக்கு. இப்படி பிப்ரவரி 20 1, பிப்ரவரி 29, சாரி 29 மன்னிக்கவும், மார்ச் 1, 2 தேதிகளில் 28 மார்ச் 1, 2 தேதிகளில் மழை இருக்கும். இப்படி மழைப்பொழிவுகள் மார்ச் முதல் வாரத்திலும் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். வானிலை அப்டேட் சரிந்து பணி செய்திடுங்கள். இடைவெளி அறிந்து அறுவடை செய்திடுங்கள். அனைத்து பணிகளுக்குமே செங்கல் சூளை, உப்பளப்பணி, எல்லா பணிக்குமே இதே தான் யோசனை. அறிந்து கொள்ளுங்கள், இணைந்திருங்கள். நன்றி.